எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லங்களுக்கு தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெள்ளிக்கிழமை நாட்களில் குறித்து எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், அது மட்டும் இல்லாமல் நம்மளையும் அறியாமல் நம்ம தினமுமே செய்யக்கூடிய தானத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களையும், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காகவே வீட்டினுடைய வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். அப்படி எந்த கோலம் போடும் பொழுது கண்டிப்பாகவே நம்ம செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாரத்தில் நமக்கு 7 நாட்கள் இருந்தாலுமே இந்த வெள்ளிக்கிழமை நாள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே பெண்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதுறாங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நாள் தான் மகாலட்சுமி தாயார் வீடுகளுக்கு வருகை தருவதற்குண்டான நாள். அது மட்டும் இல்லாமல் சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெள்ளிக்கிழமை நாள் வந்துட்டாலே அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியாக கருதப்படக்கூடிய பெண்ணானவள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டு வாசலில் நல்லா அழகாக கோலம் போடணும். வீட்டு வாசலில் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு எலுமிச்சம்பழம் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை தொடர்ந்து வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்கூட்டியே நல்லா சுத்தப்படுத்திட்டு காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்துலையும் மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தத்துலையும் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். பூஜை அறையில் எந்த அளவுக்கு நேர்மறை சக்திகள் அதிகரிப்பதற்குண்டான முயற்சியில் இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். இப்படி இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு சுக்கிர பகவானுடைய அதிதேவதையாக கருதப்படக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது செல்வ சேர்க்கையில் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் வணங்கி வழிபட்டாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வீட்டு வாசலில் பெண்கள் கட்டாயம் கோலம் போடணும். எல்லா கிழமைகள்லையுமே போட்டு வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிறது இருந்தாலுமே ஒரு சிலருக்கு வேலை பளுவின் காரணமாகவோ இல்லை நேர பற்றாக்குறையின் காரணமாகவோ தினசரி கோலம் போட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது வீட்டு வாசலில் கோலம் போட்டு கட்டாயம் பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத வழக்கப்படுத்தணும். எதிர்மறை சக்திகள் நம்ம வீட்டில் சூட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தொடர்ந்து நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமாக இருக்கும். அது எல்லாத்தையுமே விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு கை கொடுக்கும். இப்போ நம்ம வீட்டில் எதிர்மறை சக்தியினுடைய தாக்கம் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சில பண தட்டுப்பாடு ஏற்படுது, இல்லை வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு, இல்லை வீட்டில் யாருக்காவது உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய மனதை சங்கடப்படுத்துது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை விலக்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவது அப்படிங்கிறத செய்யணும். நான் தான் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபடுறேனே அது போதாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக போதவே போதாது.
கட்டாயமாக இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடியவங்க, நான் முன்னாடி சொன்ன பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளின் பொழுதே வீட்டை சுத்தப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. சுத்தப்படுத்தும் பொழுதே கண்டிப்பாக வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடு துடைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய லிக்விடை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பையும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். கோமியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூடி கோமியம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் வீட்டை துடைப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே விலக்குவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இப்படி நம்ம வியாழக்கிழமை நாளின் பொழுது செய்துட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் விளக்கேற்றி பூஜையை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல சக்திகள் மட்டுமே குடிக்கொள்வதற்குண்டான அட்டகாசமான வாய்ப்பானது பிறக்கும். இது கூடவே நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் காலையில் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி கட்டாயம் வீட்டு வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்யணும். சாதாரணமாக நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும், நம்ம வீடுகளுக்கு மகாலட்சுமி தாயார் வருகை தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தெளிக்கக்கூடிய தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரில் கஸ்தூரி மஞ்சள் நமக்கு கடைகளில் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கஸ்தூரி மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதுலேயே ஒரு மூடி கோமியம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நீங்கள் சாணம் தெளித்து கோலம் போடலாங்கிறத முடிவு செஞ்சுட்டா அந்த சாணத்துலேயும் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சளை சேர்த்து அதுக்கப்புறமா நீங்கள் சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சாணம் தெளிக்கக்கூடிய நிலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சாதாரண தண்ணீரில் கஸ்தூரி மஞ்சளை மட்டுமே கலந்து வீடு வாசல் தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம கேட்கும் பொழுது வெள்ளிக்கிழமை நாட்களில் வாசலில் கோலம் போடணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ இந்த கோலத்தை போடுவதற்குண்டான நேரம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு மேற்கொள்வதற்கு முன்னாடியே தான் கோலம் போட்டுட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சூரியன் உதயம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வாசலில் கோலம் போட்டு அதுக்கப்புறம் வீட்டில் பூஜைகள் செய்வதால் எந்த ஒரு பலனுமே கிடையாது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக அந்த நேரத்திற்கு முன்பாக தான் நம்ம வீட்டு வாசல் எல்லாமே சுத்தப்படுத்தி வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றுவது, நம்ம சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் இது அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த கோலம் போடுறதுலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா வீட்டு வாசலில் மட்டுமே கோலம் போட்டுட்டு வீட்டு பூஜை அறையில் கோலம் போடாமல் விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. சிறிய அளவில் வந்து நம்ம கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் கோலம் போடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். கோலம் போடுறதுக்காக நீங்கள் அரிசி மாவு பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை அரிசி மாவில் அந்த தண்ணி விட்டு அரிசி மாவில் வந்து எனக்கு கோலம் போட சரியாக வரலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க அரிசி மாவு பொடியை தயார் பண்ணிவிட்டு அதை நீங்கள் போடக்கூடிய கோல மாவு பொடியோடு சேர்த்து கலந்து கொண்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடினமாக முதல் முறை இரண்டாவது முறை செய்யும் பொழுது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இந்த நீரோடு விட்டு செய்யக்கூடிய அரிசி மாவு கோலம்ங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் பழக பழக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோலம் போட்டுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது நமக்குள்ளேயே ஒரு நல்ல நிறைவானது கிடைக்கும்.
ஏன் குறிப்பிட்டு இந்த அரிசி மாவை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி மாவை கொண்டு நம்ம போடக்கூடிய கோலத்தால் நம்மளையும் அறியாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அன்னதானம் செய்ததற்குண்டான பலன் கிடைப்பதாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த அரிசி மாவை சாப்பிடணுங்கிறதுக்காகவே எறும்பு கூட்டங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்படி அந்த அரிசி மாவை சாப்பிடுது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம தானம் செய்ததற்குண்டான முழு பலனையும் பெற முடியுது. அதனால தான் நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்னேன், நம்மளையும் அறியாமல் நம்ம தானம் செய்ததற்குண்டான புண்ணிய பலனை பெற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது நீங்கள் ஒன்று அரிசி மாவு தண்ணீர் விட்டு அந்த அரிசி மாவு கோலம் போட பழகிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட அரிசி மாவு பொடியை நீங்கள் போடக்கூடிய கோல மாவு பொடியோடு சேர்த்து கலந்து வச்சுட்டு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதனால் நமக்கு பல கோடி புண்ணியங்கள் செய்ததற்குண்டான அற்புத வாய்ப்பானது பிறக்கும். இந்த கோலத்தை போடும் பொழுது ஏதோ நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி போடாதீங்க. இந்த கோலம் நம்ம வீட்டு வாசலில் இருக்கும் பொழுது அதை நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கோலம் போட்டதுக்கு அப்புறமா அதை கடந்து போகும் பொழுது நின்று ஒரு நிமிஷம் பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக பல வண்ணங்கள் கொண்டு போட்டிருப்பாங்க. அப்படி அந்த மாதிரியான கோலத்தை நம்ம வீட்டு வாசலில் போடுவது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டாலும் மெனக்கெட்டாலும் பரவாயில்ல, செய்து பாருங்க. அதே போல தான் இந்த கோலம் போடும் பொழுது நம்ம கண்டிப்பாக பெண்கள் குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குளிச்சு முடிச்சுட்டு கை நிறைய வளையல் போட்டுக்கிட்டு நெற்றி நிறைய குங்குமம் இட்டுக்கொண்டு அந்த வாசலில் போய் நின்று நம்ம கோலம் போட்டாலே மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி விரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு முயற்சி செய்து பாருங்க. உங்களுக்குள்ளேயே ஏற்படக்கூடிய நல்ல மாற்றம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் ரெட்டிப்பு வேகத்தோடு செயல்படுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதனால் இது நாள் வரைக்குமே செய்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சின்ன சின்ன முயற்சிகள் கொஞ்சம் மெனக்கிடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனால நமக்கு புண்ணியங்கள் அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டாலே போதும். அதனால் எழும்பக்கூடிய நேர்மறை ஆற்றல் கண்டிப்பாக நமக்குள்ளேயும் நல்ல ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நம்மளை பார்க்கும் பொழுதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளும் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும், நம்மளும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒத்துழைப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி காலை நேரத்திலே குளிக்காதவங்க கூட காலையில் நம்ம செய்யக்கூடிய செயல்களை பார்த்துட்டு அவங்களும் குளிச்சு முடிச்சு வீட்டு பூஜை அறையில் வந்து திருநீரிட்டு கொள்ளக்கூடிய விதத்தில் நம்மளுடைய செயல்களானது அமையும் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஒரு முயற்சியை செய்து பாருங்கள். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம இல்லங்களுக்கு மகாலட்சுமி தாயார் தேடி வரணும், அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் கோலம் போடும் பொழுது கடைபிடிக்க வேண்டியது என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.